பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஓராவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதலாம் மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரங்களும் உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னாவை நீங்கள் கவனித்து இதில் வருகின்ற வார்த்தையை பெற்றுக்கொள்கிறீர்கள், வார்த்தையின்படி வாழ அர்ப்பணிக்கிறீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேகர் இந்த காலை மன்னாவை பார்த்து எங்களிடம் சொல்வது பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் இன்னும் இந்த ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் உத்வேகத்தையும் எங்களுக்கு கொடுக்கிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஜனவரி பதினைந்து இந்திய இராணுவ தினமாய் இருக்கிறபடியால் நம்முடைய இந்திய தேசத்தை பாதுகாக்கிற இராணுவ துறைக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்புக்காக, குடும்பங்களுக்காக, சரீர ஆரோக்கியத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விசேஷவனமாக உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருப்பார்கள்னா அவர்களுக்காக விசேஷவனமாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இராணுவ அதிகாரிகளை பாதுகாப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இதிலே ஒரு ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். இதிலே முதலாவது சொல்லப்பட்டு இருக்கிறது தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார் என்று சொல்லி. ஒவ்வொரு வீட்டுக்குமே தாழ்பால் இருக்கும். தாழ்பால்னா லாக் பண்ற காரியத்தை குறிக்கும். சில நேரத்துல முன்னோர்கள் காலத்துல வாழ்ந்த தாத்தா பாட்டிமார்கள் இப்படி சொல்லுவாங்க, அந்த தாழ்பாலை ஒழுங்கா போடு அப்படின்னா அந்த கொண்டிய ஒழுங்கா போடு அப்படிம்பாங்க. அப்ப எல்லா வாசல்களுக்குமே லாக் இருக்கும், தாழ்பால் இருக்கும். அந்த தாழ்பாலை பலப்படுத்தி என்ற வார்த்தை வருகிறது. எருசலேம் நகரத்துக்கு ஜனங்களை பாதுகாப்பதற்கு வாசலின் தாழ்பால் இருந்தது. அதை ஆண்டவராக தேவன் பலப்படுத்தினார். இன்றைக்கும் நமக்கும் ஆண்டவர் நம்முடைய வாசலினுடைய தாழ்பால்களை பலப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இந்த வாசல் வழியாகத்தான் எந்த விதமான சத்துருவும் எந்தவித போராட்டமும் உள்ளே வரும். இதுவரை உங்க வாழ்க்கையில ஏதோ அந்த வாசல் வழியாய் சில போராட்டங்கள், மந்திர தந்திரங்கள், சூனியங்கள் என் வீட்டிலே வந்து ஆட்டி படைக்கிறது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். சில நேரங்கள்ல எங்க குடும்பத்துல பிரச்சனையா இருக்கிறதே, போராட்டமா இருக்கிறதே, ஒரு சமாதானம் இல்லையே, எங்க குடும்பத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்திக்கிறேன்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். சில நேரங்கள்ல என் குடும்பத்துல வியாதி எங்களை தாண்டவமாடுகிறது, ஒவ்வொருத்தருக்கும் வியாதி வருகிறது, ஒருத்தருக்கு போனா ஒருத்தருக்கு வியாதி, என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்தால் இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், உன் வாசல்களின் தாழ்பாள்களை நான் பலப்படுத்துவேன் என்று சொல்லி. பழைய ஏற்பாட்டு நாட்களிலே இஸ்ரவேலர்களுடைய வீட்டிலே நிலைக்கால் மீது இரத்தத்தை பூசியிருக்கும் போது அந்த வீட்டுக்குள்ளாக வாதை நுழைய முடியவில்லை, எந்த சங்கார தூதனும் நுழைய முடியவில்லை. அந்த வீட்டு வாசலை ஆட்டுக்குட்டியானவர் இரத்தத்தினாலே பாதுகாக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கும் உங்களுடைய தாழ்பாள்களை கூட இயேசுவின் இரத்தத்தால் பூசப்பட்டிருப்பதால் எந்த சங்கார தூதனும் உங்கள் வாசலை அவன் உடைத்து உள்ளே வர முடியாத அளவுக்கு ஆண்டவராகிய தேவன் பாதுகாக்கிறார். நம்முடைய இருதயம் கூட பெரிய வாசல் தான், நம்முடைய கண்கள் கூட ஒரு வாசல் தான், நம்முடைய நாவு கூட ஒரு வாசல் தான். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க சந்தித்த போராட்டங்கள் இனி பார்க்க மாட்டீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துவேன் என்று சொல்லி. ஒருவேளை உங்க குடும்பத்துல உங்க பிசினஸுக்கு விரோதமாய் அநேக சத்துருக்கள் உள்ளே வந்திருக்கலாம், உங்களுடைய தாழ்பால் பலவீனப்பட்டு இருக்கலாம், உடைக்கப்பட்டிருக்கலாம். இனி உங்க பிசினஸ்ல ஆண்டவரே உங்களை தாழ்பாள்களை பலப்படுத்த போகிறார். ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கூட சில பிரச்சனைகள் காணப்படலாம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னுடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி உங்க பிள்ளைகளை கர்த்தர் இன்னைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், என் பிள்ளைங்க என் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல, ஏதோ உலகத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த உலகத்தின் போக்குல போறாங்க, யாருடைய பேச்சை கேட்ட போறாங்க, என் பிள்ளைங்க கண்ட்ரோல்ல இல்லையே சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருந்தா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் பிள்ளைகளை நான் வந்து ஆசீர்வதிக்க போகிறேன். இன்று முதல் உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்க போறாங்க. உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. சொல்லுங்க, ஆண்டவரே என் பிள்ளைகள் வாசலை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் பிள்ளைகளுடைய தாழ்பாள்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நான் சொல்லுகிறேன், நிச்சயம் ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளுடைய தாழ்பாள்களை பலப்படுத்தி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க அவரால முடியும். அவரை நம்புவோம், அவரை விசுவாசிப்போம். ஜெபத்துடன் இந்த நாளை துவங்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர், இதை கேட்ட ஒவ்வொருவருடைய தாழ்பாள்களையும் நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. அவங்க பிள்ளைங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா ஜெபிக்கிறேன். இந்த ரெண்டு வார்த்தையும் நிறைவேறுவதாக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவரே பிறந்த நாள் திருமண நாளை நினைவுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. விசேஷமாய் பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்க பிரயாணத்துல கர்த்தருடைய கரம் இருப்பதாக ஜெபிக்கிறேன். உங்க கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.